வணக்கமுங்க. SK nursery garden எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கீரம்பூர் நாமக்கல் டோல்கேட்டுங்க, ராசம்பாளையம் டோல்கேட். அங்கே தாங்க நம்ம நர்சரி இருக்குது. டோல்கேட்டு எண்டுலேயே, டோல்கேட்டு தாண்டியுமே நம்ம நர்சரி தானுங்க. பாருங்கள், ஃபோன் நம்பர் வந்துங்க 9865739128ங்க. தேவைப்பட்டவங்க நேராக கால் பண்ணுங்கள். ஆர்டர் பண்ணாலும் கால் பண்ணி சொல்லுங்கள், ஆர்டர் பண்ணுறோம். இதில் நம்மகிட்ட எல்லா வெரைட்டிஸும் இருக்குங்க. செடி சம்மந்தப்பட்டது நம்ம தமிழ்நாட்டில் வரக்கூடிய அத்தனை ரகமும் வச்சுருக்கோமுங்க. வித்தியாசமான செடிகள் வேண்டாலும் வாங்கி கொடுக்குறோமுங்க. இப்போ என்ன பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா, மாங்கண்டு தாங்க. மாங்கண்டுலேயே எல்லா ரகமும் காட்டுறோமுங்க. ஒரே வீடியோவில் பாருங்கள், எல்லா ரகமும் காட்டுறோம். நம்மகிட்ட ஒரு 10 குவாலிட்டி பக்கம் இருக்குங்க. ரேட்டு கம்மி ரேட்டு 100 ரூபாயிலிருந்து 600 ரூபாய் இறுதி இருக்குங்க. இதில் அது என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, காய்க்கிறத டைமும் காயோடைய டேஸ்ட்டுகள் இதுதாங்க வித்தியாசம் ரேட்டு. ஆரம்பத்தில் பாருங்கள், நம்ம பங்கனப்பள்ளி பார்க்குறோம் பாருங்கள். கரெக்டாக ஒரு வருஷத்தில் காய்க்குமுங்க. இதோடைய இயற்கையான வயசுங்க 15 வருஷத்துக்கு கண்டுங்க. 15 வருஷத்து கண்டுலேருந்து ஒட்டு போடுறதுங்க. இதை கரெக்டாக ஒரே வருஷமுங்க. இந்த வருஷம் நட்டால் அடுத்த வருஷம் காய். வேறு மாங்கண்டு பாருங்கள், அது நீலம் பழமுங்க. நீலம் அப்படியே ஒவ்வொரு கண்டாக சொல்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் ஒரே வருஷத்தில் காய்க்கக்கூடிய செடிங்க. அது பக்கத்தில் ஒன்று துளிர் எடுத்துருக்கு பாருங்க, அது பெங்களூராங்கிறதுங்க. பெங்களூரா. அங்கிட்டு ஒரு துளிர் அதே மாதிரி எடுத்துருக்கோம் பாருங்க. அது வந்து காதர்ன்ற ஒரு பழமுங்க. இது பாருங்க, சின்ன செடியிலேயே பூ எடுத்துருக்கோம் பாருங்க. இமாம்பாஸ், இமாம்பாஸுங்க. இன்னும் ஒவ்வொரு குவாலிட்டியும் சொல்கிறேன் பாருங்க, அப்படியே பார்த்துக்கிட்டு. இங்கே இருக்கிறது பூராமே இந்த லைனில் இருக்குது. இங்கே இருக்கிறது பூரா இமாம்பாஸுங்க. செடி பாருங்கள், எவ்வளோ பூ எடுத்து நல்லா ஒட்டு ஜாயிண்ட் ஆகி நல்லா ஜாயிண்ட் ஆகி விளைஞ்ச செடிங்க. இது பாருங்கள், இது பூரா ஒரு ரகமுங்க. நல்ல ஒரு பருவத்தால் இருக்குங்க. வாங்கி நடுறவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்குமுங்க. கம்மி விலை செடி லாஸ்ட்டாக காட்டுறோமுங்க. இது பாருங்க, செந்தூரம் இருக்குது பாருங்க. செந்தூரம், செந்தூரம்ங்கிறது காய் சிவப்பாகவும் பச்சையாகவும் கலந்த மாதிரி வருங்க. இதோடைய தூர் பாருங்க, செடியோடைய தூர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. கரெக்டாக வச்சு ஒரு வருஷத்தில் காய்க்குமுங்க. நல்ல ஜாயிண்ட்டுங்க, சைடு ஒட்டுங்கிறது பாருங்க. நல்ல கிளைகள், நல்ல செடி, 12 இன்ச்சு பேக்கில் இருக்குங்க. நல்ல குருத்து பூவெல்லாம் எடுத்துருக்குங்க. நல்ல கிளைகள் விட்டுருக்கு பாருங்கள். பூவெல்லாம் பாருங்கள், அப்படி ஓட. பூ பாருங்கள், ஓட எவ்வளோ அழகாக எடுத்துருக்கு. நல்ல ஒரு செடியில் எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள்.
இது ஹோல்சேலில் தோப்புக்கு வாங்குறவங்களுக்கு நம்ம ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுக்குறோங்க. நார்மலாக ஒரு செடி விற்கும்போது ஒரு 10 ரூபா 20 ரூபா சேர்த்து விற்போமுங்க. ஹோல்சேலில் 100 செடி 200 செடி வாங்குறவங்களுக்கு நம்ம வந்து தோப்புக்கு அந்த 20 ரூபா 30 ரூபா குறைச்சி தாங்க போடுவோம் ஹோல்சேலில் வாங்கினா. பாருங்கள், நம்மகிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்குது பாருங்கள். மாங்கண்டு 100% பால்ட்டு வராதுங்க. ஒரு செடி கூட பால்ட்டு வராது. பூராமே வேர் பிடிச்ச செடிங்க. தோப்புலேருந்து வெட்டினதுமே நட்டிங்கன்னா 100க்கு 20 கண்டு காயுங்க. இதுக்கெல்லாம் காயாது. பூராமே பூ எடுத்து பாருங்கள், எல்லா கண்டுமே பூ. நேரடியாக தோப்புக்கு வேணுங்கிறவங்க கால் பண்ணி கேளுங்க. நம்ம ரேட்டு கம்மியாக கொடுக்கலாம். அடுத்த இடத்த காட்டிலும் கம்மியாக கொடுக்கலாம். 4 இடம் விசாரிச்சுட்டு கூட நம்மகிட்ட கேளுங்க. கண்டுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். கண்டு டேமேஜ் வராதுங்க. நம்ம சொல்கிற ரேட்டில் கண்டு வாங்கினீங்கன்னா ஒரு கண்டு கூட பால்ட்டு வராதுங்க. கம்மி விலை கண்டுன்னா அது இருக்குங்க, அது கொஞ்சம் பால்ட்டுக்கு வரும். தோப்பில் வெட்டினதுமே கொண்டு வர்ற கண்டுலாம் பால்ட்டு வருங்க. இது நம்மகிட்டே வந்து 6 மாதம் 1 வருஷம் இருப்பு இருந்த கண்டுங்க. பால்ட்டுங்கிறது 100% வராதுங்க. வாங்க, விலை கம்மி கன்று ஒன்று காட்டிடுறேன் பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் விலை கம்மி கண்டுங்க மாங்கண்டு. இதுலேயும் எல்லா குவாலிட்டியும் கிடைக்குமுங்க. ரேட்டு கம்மிங்க. காய்க்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இந்த நிறையா கண்டு நம்மகிட்ட இருக்குங்க. மற்ற கண்டுக வேண்டாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. நம்ம இந்த வீடியோவை பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் தகவல் கொடுங்க. பாருங்கள், நம்ம ரொம்ப நாள் வீடியோ போடுறோம், அதிக மக்கள் நமக்கு பார்க்கலங்க. பார்த்தா தான் நம்ம நல்ல தகவல் கொடுக்க முடியுங்க. நம்ம வியாபார நோக்கத்துக்காக கொடுக்குறதுங்க, ஒரு இயற்கைக்காக நம்ம கொடுக்குறோம். அதனால் நல்ல ஒரு தகவல் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உண்மையான விஷயத்தை சொல்லுவோம். சந்தேகம் இருந்தால் ஃபோன் போட்டு கேளுங்க. நன்றி, வணக்கமுங்க.